ஜெர்மனியிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர்களுக்கு அகதி அந்தஸ்து வழங்குவது தொடர்பில் சாதகமான நிலைப்பாட்டை நீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. அண்மையில் ஜெர்மனியிலிருந்து ஈராக்கிற்கு நாடு கடத்தப்பட்ட விமானத்தில் ஆண், பெண் மற்றும் குழந்தைகள் என பல பிரிவினர் அடங்குவர். இதன்போது நாடு கடத்தப்பட்ட பிராண்டன்பர்க்கை சேர்ந்த ஒரே குடும்பத்தில் 4 பெண்களும் 18 வயதுக்கு குறைந்த 8 பேரும் உள்ளனர். குறித்த குடும்பத்தினர் தாங்கள் நாடு கடத்தப்படுவதற்கு எதிராக முன்னதாக வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். ஆனால் நீதிமன்றத்தின் தீர்ப்பு மிகவும் தாமதமாகவே வந்தது. அவர்கள் நாடு கடத்தப்பட்ட பின்னர் அவர்கள் ஜெர்மனியில் பாதுகாப்பு பெற தகுதியானவர்கள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அவர்கள் நாடு கடத்தப்பட்டாலும் அவர்களை மீண்டும் ஜெர்மனிக்கு அழைத்து வர பிராண்டன்பர்க்கில் உள்ள அதிகாரிகள் விரும்புகின்றனர். இதேவேளை நாடு கடத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் குழப்பம் உள்ளது. சில மாநிலங்கள் 46 பேர் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படும் போதிலும் பின்னர் கணக்கெடுப்பு 42 அல்லது 43 பேரையே காட்டியது. கூட்டாட்சி மாநிலங்கள் விமானத்தை ஏற்பாடு செய்ய துரிங்கியா மற்றும் கூட்டாட்சி போலீசார் ஆகிய தரப்பினரின் எண்கள் அனைத்தும் ஒன்றுக்கொன்று பொருந்தவில்லை. குற்றவாளிகள் எவ்வாறு வரையறுக்கப்பட்டனர் என்பது குறித்தும் குழப்பம் உள்ளது. சில மாநிலங்கள் நாடு கடத்தப்பட்டவர்கள் குற்றங்களில் ஈடுபட்டதாக கூறின. ஆனால் அது தொடர்பான விசாரணைகள் நடந்ததா என்பது குறித்து தெளிவாக தெரியவில்லை. உள்துறை அமைச்சகம் தெளிவற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியது. ஆனால் கடுமையான குற்றவாளிகள் மட்டுமே நாடு கடத்தப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.